மைடியர் பூதம், நீ மைடியர் பூதம்.
கலக்குற மச்சி.
காசு மேல காசு வந்து, ஐயோ இன்னும் கொஞ்ச நேரத்துல ஏசி வரப்போகுது, வைரத்தோடு வரப்போகுது. இது யார்கிட்ட சொல்லணுமே, யார்கிட்ட சொல்லலாம்? ஆ, முதல்ல இந்த கோமலா கிட்ட சொல்லணும். அவதான் பெருசா அலட்டிப்பா, என்கிட்ட எல்லாம் இருக்குன்னு அவகிட்ட காமிச்சுக்கணும். நம்பர் எங்க வச்சேன்?
அம்மாவை பத்தியா, தனக்கு தானே பைத்தியம் மாதிரி பேசிக்கிறாங்க.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கௌதம்.
பயப்படாத, மூசா கிட்ட சொல்லிட்டோம்ல, அவன் நிச்சயம் ஏதாவது ஒரு வழி பண்ணுவான்.
ஐயோ ஏசி வந்தாச்சு, வைரத்தோடு வந்தாச்சு. கதவு திறந்துதான் இருக்கு, உள்ள வாங்க.
ஐ ஆம் கமிஷனர் கந்தசாமி. இந்த வீட்டை நான் சோதனை போடணும்.
நீ வந்ததே சோதனை தான், இதுல சோதனை வேற போடுறியா?
முணுமுணுக்காதீங்க. எதை சொன்னாலும் வாயை திறந்து காதுல விழும்படியா சத்தம் போட்டு சொல்லுங்க.
இல்ல நீங்க சோதனை போட வந்தீங்க சரி, ஆனா இது யார் வீடுன்னு தெரியுமா? வீடு மாதிரி வந்துட்டீங்களோன்னு கேட்டேன்.
நோ, இது இன்ஸ்பெக்டர் கோதண்டராம வீடு தானே?
ஆமா, கரெக்டா தான் வந்திருக்கீங்க.
வீட்டை சோதனை போடணும், வழி விடுங்க.
என்ன சார் நீங்க சர்ச் பண்ண வந்திருக்கேன்றீங்க, உங்க டிபார்ட்மெண்ட்ல இருந்து வேற யாரும் வரலையா?
எங்க டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்தவங்க வீட்டை சோதனை போடும்போது நான் மட்டும்தான் தனியா வருவேன். ஏன்னா விஷயம் வெளியே லீக்கானா பார்ட்டி உஷாரிடம் பாத்தீங்களா, அதுக்கு தான்.
இந்த பாருங்க சார், நீங்க எங்க வேணா யார்கிட்ட வேணாலும் விசாரிச்சு பாருங்க. அவருடைய கரம் கரைப்படியாத கரம்.
அவர் கரம் வேணா கரைபடியாம இருக்கலாம், ஆனா அவர் பேரை சொல்லி இந்த வீட்டை சேர்ந்த மத்தவங்க லஞ்சம் வாங்கிருக்கலாம் இல்லையா?
என்ன சொன்னீங்க?
மறுபடி சொல்ல மாட்டேன், நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன்.
கௌதம், கௌரி இங்க வாங்களேன்.
என்னம்மா?
என் ரெண்டு பிள்ளைங்க சத்தியமா சொல்றேன், அவர் இன்ஸ்பெக்டர் ஆனதுல இருந்து இன்ஸ்பெக்டர் ஆனதுல இருந்து ஒரு பைசா கூட லஞ்சமா வாங்கினது இல்ல.
ஆஹா,
அம்மா, நான் அப்புறம் வரேம்மா.
டேய், யாரா நீ?
அவர் வந்து அவரு
அதான் வந்துட்டாரே, யாரா நீ?
நான் வந்து கோதண்ட சாருக்கு ஒண்ணு விட்ட ஒண்ணு விட்ட ஃப்ரெண்டு.
ஒண்ணு விட்ட ஒண்ணு விட்ட அண்ணே, ஒண்ணு விட்ட சித்தப்பா கேள்விப்பட்டிருக்கேன். அது என்னடா ஒண்ணு விட்ட ஃப்ரெண்டு?
நான் எப்பயாவது தப்பு பண்ணா ஓங்கி கன்னத்துல ஒன்று விடுவார். அதனால தான் சார் ஒண்ணு விட்ட ஃப்ரெண்டு.
சொதப்பிட்டான்.
நான் ஓங்கி விட்டேன்னா கழுத்து திரும்பிடும். உண்மையை சொல்லு, நீ கள்ளச்சாராய வியாபாரி சங்கரலிங்கம் தானே?
சார் என்னை மன்னிச்சிடுங்க சார்.
எதுக்கு
சார் நான் காய்ச்சறதை விட்டுருந்தான் சார் சொன்னேன். அதுக்கு இந்த அம்மா வந்து என் வீட்டுக்கார்ட்ட சொல்லி கண்டுக்காம இருக்க சொல்றேன். அதுக்கு பதிலா ஆயிரம் ரூபா கட்டா கேட்டாங்க சார். நானும் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார்.
ஓவா, அட பாவி சார், பொய் சொல்றான் சார். அப்படிலாம் எதுவும் கேட்கல சார். இந்த மூஞ்சியை பாருங்க சார்.
நடிக்காதம்மா? நீ கேட்காம அதுவும் இன்ஸ்பெக்டர் பொண்டாட்டிக்கிட்டே வந்து சொல்லுவானா? டேய், கடைசியா உன்னை வான் பண்றேன். கள்ளச்சாராயம் காய்ச்சினாலோ லஞ்சம் கொடுத்தாலோ தோலை உரிச்சு உப்பு கண்டம் போட்டுருவேன். ஓடுறா ஓடுறானா?
ஏமா, கோதண்டராமன் ரொம்ப நல்லவன். ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலேன்னு சொல்லுவாங்க. கோதண்டராமனை கெட்டவனாக்கி அழிச்சிடாத.
இல்ல சார், இனிமே நான் லஞ்சம் கேட்கவே மாட்டேன்.
இது வரைக்கும் லஞ்சம் வாங்கலன்னு சொல்லி பிள்ளை மேல சத்தியம் பண்ண, இனிமே லஞ்சம் கேட்கலன்னு சொல்லி பிள்ளை மேல சத்தியம் பண்ணி பார்ப்போம்.
அது வந்து வந்து
முடியாதும்மா, உன்னால அது முடியாது. ஏன்னா நீ லஞ்சம் கேட்டிருக்க. நான் நினைச்சேன்னா இப்பவே உன்னை அரெஸ்ட் பண்ண முடியும். கோதண்டராமனுடைய நல்ல மனசுக்காகவும் இந்த பிஞ்சி குழந்தைகளுடைய முகத்துக்காகவும் நான் விட்டுட்டு போறேன். ஏம்மா, உன்னோட பேராசையால உன்னோட குடும்பத்தோட சந்தோஷத்தையும் நிம்மதியும் கெடுத்துறாத.
ம்
இன்னொரு தடவை லஞ்சம் வாங்கினாலோ, ஏன் லஞ்சம் வாங்க நினைச்சா கூட உன்னை நான் உள்ளதுக்கு போட்டுருவேன். ஜாக்கிரதை.
இல்ல சார், லஞ்சத்தை பத்தி கனவுல கூட நினைச்சு கூட பார்க்க மாட்டேன் சார்.
ஓகே, இதே நினைப்பு சாகுற வரைக்கும் இருக்கணும். ஓகே, கோதண்டராம் வந்தா நான் விசாரிச்சதை சொல்லு.
ஆ ஆ ஒரு நிமிஷம் சார், வெயில்ல வந்திருக்கீங்க, ஜில்லுன்னு ஒரு கிளாஸ் ஜூஸ் தட்டுமா?
பத்துமா?
ஐயோ, என்ன சார் அப்படி பாக்குறீங்க? ஃப்ரிட்ஜ் எங்க அப்பா கொடுத்தது சார்.
நோ, நான் டியூட்டியில் இருக்கும்போது பச்சை தண்ணி கூட வெளியே குடிக்க மாட்டேன்.
கமிஷனர் அங்கிள் ப்ளீஸ் எங்களுக்காக சாப்பிடுங்க.
<laughs> ஓகே, இவங்களுக்காக நான் குடிக்கிறேன்.
உட்காருங்க, எடுத்துட்டு வரேன்.
ஆ, thank you. உட்கார் தம்பி.
கமிஷனர் அங்கிள், உங்ககிட்ட யார் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தது?
ஏ, என்ன தெரியாத மாதிரி கேட்குறீங்க? நேற்று நீங்க தானே என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்க.
இல்லையே, நாங்க உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலையே, மூசா கிட்ட தானே சொன்னோம்.
மூசா கிட்ட சொன்னா என்ன, என்கிட்ட சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதான்.
மூசா,
மூசா சூப்பர், கலக்கிட்ட போ.
நீ போட்ட போட்டுல எங்க அம்மாவை ஆடிட்டாங்க.
நம்ம நல்ல நேரம் சாராயம் விற்கிறவன் வந்தான்.
ஆ ஏ பசங்களா, கமிஷனர் அங்கிள் எங்க?
அவர் அப்பவே போயிட்டாரே.
அப்பவே போயிட்டாரா? ஜூஸ் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தானே போனேன். உங்க அப்பாவுக்கு தான் பழைக்க தெரியலனா அந்த மனுஷனுக்கும் பழைக்க தெரியல. என் கனவு கனவாவே போச்சு.
கௌதம், கௌரி, இப்ப நான் உங்க அம்மாக்கு கொடுத்த ஷாக் ட்ரீட்மெண்ட் டெம்பரவரி தான். வேதாளம் எப்ப வேணும்னாலும் முருங்கை மரம் ஏறலாம். எப்பவும் அவங்கள வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ஓகே மூசா,
சரி சரி, எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் வரேன். பாய்.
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 இங்க தானே வச்சேன், காணமே. எங்கேயும் காணமே, எங்க போச்சு? ஒருவேளை இந்த டிராயர்ல இருக்குமோ?
என்ன மூசா தேடுற?
இல்ல, இங்க என்னோட வீடியோ கேம் வச்சிருந்தேன், அத பாக்குறேன், இப்ப காணோம், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன். டேய் மெதுவா சரிங்கடா, இன்னொரு பூகம்பத்தை நம்ம இந்தியா தாங்காதுடா. அடே ஏன்டா சிரிக்கிறீங்க? சொல்லிட்டு சிரிங்கடா. டேய் சொல்லுங்களேன்டா.
என்ன மூசா நீ நீ நினைச்சா மந்திர சக்தியால ஒரே நொடியில வீடியோ கேம வர வைக்க முடியும். அதை விட்டுட்டு எந்த சக்தியும் இல்லாத சாதாரண மனுஷனை மாரி தேடிக்கிட்டு இருக்க.
ஒண்ணும் தெரியாம நடிச்சதெல்லாம் போதும். மந்திரம் சொல்லி வீடியோ கேமும் நாங்க நினைச்சதெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கணும்.
அது எனக்கு ரொம்ப சுலபம். ஆனா மந்திரம் சொல்ற மூட்ல நான் இப்ப இல்ல.
அதெல்லாம் முடியாது, மந்திரத்தை சொல்லி ஆகணும்.
ஆமா சொல்லு.
சொல்லலைன்னா நாங்க போக மாட்டோம்.
ஆமா சொல்லு சொல்லு, மந்திரம் சொல்லு
சொல்லு.
யோ பெருசு, மாட்டி விட்டுட்டு எங்கேயா போன நீ?
மந்திரத்தை சொல்லு. இப்பவே ஆறு ஆம்லெட்டு, பன்னெண்டு தோசை, இருபத்தஞ்சு பூரி, ஐம்பது இட்லி எல்லாத்தையும் வர வச்சு குடு.
நீ சொல்றப்பவே உனக்கு இப்படி மூச்சு வாங்குதே, சாப்பிட்ட பிறகு என்ன ஆகுமோ? வேணா விட்டுரு.
அதெல்லாம் முடியாது, உன் சக்தியை காட்டி தான் ஆகணும்.
சரி, வேற வழியே இல்ல, நான் உண்மையை சொல்லிடுறேன். நீங்க ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி எனக்கு எனக்கு நிறைய சக்தி இருக்கு.
உனக்கு
அத வச்சு உங்க ரெண்டு பேரையும் கல்லாக்கி நல்ல குவாரிக்கு வித்துற வேண்டியதான். ஓம் ஷீம் ரீம் ரீம், ஓம் ஷீம் ரீம் ரீம்.
வேணாம் வேணாம், மந்திரத்தை சொல்லாத, எங்களுக்கு எதுவுமே வேணாம்.
ரீம் ரீம், ஓம் ஷீம் ரீம், ஓம் ஷீம்.
மூசா எங்களை கல்லாக்கிடாத.
ஆமா ஆமா.
ரீம் ஓம். ம் முடியாது, என் சக்திய நீங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சே ஆகணும்.
வேணாம், எங்களை விட்டுடு மூசா, உன் கால்ல விட விழுறோம்.
ஐயோ அப்படியெல்லாம் செய்யாதீங்க, உங்களை நான் மன்னிச்சு விட்டுறேன். இன்னொரு தடவை என்னை இப்படியெல்லாம் கேள்வி கேட்டீங்க உங்களை கல்லாக்கிடுவேன்.
ஐயோ எங்களுக்கு எதுவுமே வேணாம்.
மடையனுங்க, இவனுங்களை போய் வேலைக்கு வச்சிருக்கு பாரு அந்த பெருசு. நல்ல வேலை நான் தப்பிச்சப்பா.
ஒண்ட வந்த பிடாரி ஊர் பிடாரிய விரட்டினா மாதிரி அந்த கிங்கா நம்மள விரட்டிட்டான்.
அவங்கிட்ட நாம தோத்ததை நினைச்சா இந்த கைத்துல தூக்கு போட்டு சாகலாம்டா.
டேய், நம்ம எதுக்குடா சாகணும்?
நம்மள துரத்துன மாயா முன்னாடி நாம பெரிய ஆளாய் காட்டணும்.
அது சரிடா, நம்ம எப்ப பெரிய ஆளாகி காட்டணும்?
அப்படி கேளு. இந்த நிலைமை நம்மளுக்கு எப்படி வரும்னு தெரிஞ்சுதா மாயாவோட மந்திர புத்தகத்துல இருந்து ரெண்டு பேப்பர் கிழிச்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
சூப்பர்டா மம்முட்டியா.
இதுல இருக்கிற மந்திரத்தை சொன்னா ஒரு மனுஷன் எலும்பு கூட மாறிடுவான். இன்னொரு மந்திரத்தை சொன்னா எலும்பு கூட இருக்கிறவன் மறுபடியும் மனுஷனா மாறிடுவான்.
இந்த ஒரு விஷயத்தை வச்சு நிறைய வித்த காமிச்சு நிறைய பணம் சம்பாரிச்சலாம்டா.
லட்ச லட்சமா சம்பாதிச்சு அந்த பேரிக்க மண்டைய முன்னாடி நாம வாழ்ந்து காட்டணும்.
அந்த கிங்காங்க ஹாங்காங்க்கு அனுப்பி வைக்கணும். இந்தியாவுக்குள்ள வரவே கூடாது.
ஆமாண்டா, அந்த மாயா விட்டு வந்து நம்மளை விரட்டினான்ல, அவன் அந்த ஊரை விட்டே விரட்டணும்டா.
ஓகே சரிடா. நமக்குள்ள யாரு எலும்பு கூட மாறி மனுஷனா மாறுது?
வேற யாரு? நீதான்.
ஆ, நானா?
ஆ, நீதானடா துடிச்ச. நம்ம அவமானம் போகணும்னா நீ இதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
டேய், எனக்கு அடுத்த வாரம் நிச்சயதார்த்தம்டா, பொண்ணு கூட பார்க்கலடா.
கவலைப்படாத, உன் கல்யாணம் ஜாம் ஜாம் நடக்கும். அதுக்கு நான் கேரண்டி.
சரி, இவ்வளோ தூரம் சொல்லும் போது தட்ட மனசு இல்லை, நானே ரிஸ்க் எடுக்கிறேன்.
அஞ்சா நெஞ்சன் கருவாயன்
ஒழிக. இல்ல இல்ல, வாழ்க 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 வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
ச்சே, கிரேட் இன்சல்ட். நம்ம மேல பொய் வழக்கு போட்டு நம்ம ரெண்டு பேரையும் உள்ளத்தில் அவங்க ரெண்டு பேர்த்தையும் பழிக்கு பழி வாங்காம விடக்கூடாது.
வேணா இப்படி பண்ணுவோமா?
எப்படி
அவங்க மேல கோர்ட்ல மான நஷ்ட ஈடு வழக்கு போடுவோமா?
வழக்கு முடியறதுக்குள்ள நம்ம மண்ணடியில தான் இருப்போம்.
ஏன் வீடு ஷிஃப்ட் பண்ண போறோமா?
டேய், நான் பாரிஸ் பக்கத்துல இருக்க மண்ணடியை சொல்ல, பூமிக்கு கீழ இருக்க மண்ணடியை சொன்னேன்.
ஓ, அந்த மண்ணடியா?
ஆனா நம்மளை ஏமாத்தி அவமானப்படுத்தின அவளுகளை அதை நினைச்சே கதறி கதறி அழுக வைக்கணும்.
ம், அப்படின்னா நாம ரெண்டு பேரும் ரொம்ப நல்லவங்க, யோகியமானவங்கன்னு அவங்க முன்னால நிரூபிக்கணும். அதெல்லாம் நடக்கிற காரியமாடா?
ஏன்டா அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டு இருக்கே, இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்ல வேண்டியதானே?
டீ சாப்பிடுங்க.
பாத்தியா, இவனை கேட்டா இப்படிதான் சொல்லுவான். இரு இரு, நான் என் மூளைய கசக்கி ஒரு ஐடியா சொல்றேன்.
மூளை அங்க இருக்கு.
ஓ, கசக்கிறேன் இரு.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை.
ஆ,
நான் சொல்றபடி கேட்டீங்கன்னா உங்களுக்கு தான் நல்லது.
என்னடா சொல்ல போற?
நல்லவங்களா நடிக்கிறத விட நிஜமாவே நல்லவங்களா மாறுறது ரொம்ப சுலபம்னே. அவங்க கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தை திருப்பி கொடுத்துட்டு மன்னிப்பு கேட்டு பாருங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்க.
அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு எங்களுக்கு தெரியும். என் கையில திருவோடு, அவன் கையில மண் சட்டி எடுத்துக்கிட்டு தெரு தெருவா பிச்சை எடுக்க போக சொல்றியா? ஐடியா சொல்றா, மூஞ்சா பாடுறா.
டேய், மேற்கொண்டு அங்கிருந்து கறக்கிறதுக்கு ஏதாவது வழி சொல்றான்னா இருக்கிறத கொண்டு அங்க விட ஐடியா சொல்றியா? உனக்கு என்னடா ஆச்சு?
அடுத்தவங்களை ஏமாத்த போறவங்க அடுத்தது அவங்க தான் ஏமாற போறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது. உங்க ரெண்டு பேருக்கும் நான் நல்லதுதான் சொல்றேன். இவன் ஒரு வேலைக்காரன் தானே, சின்ன பையன் தானே, இவன் என்ன சொல்றது நாம என்ன கேக்குறதுன்னு அப்படி அலட்சியமா நினைச்சிடாதீங்க.
அப்படியே ஓங்கி அப்படின்னா மூஞ்சி கிஞ்சினா பிஞ்சுக்கும். என்ன பெரிய தத்துவ ஞானி நினைப்பா? அப்படியே தத்துவ மழைய பொழியிற.
உர்றா உர்றா உர்றா, சின்ன பையன் அவனாவ பேசுறான், யாரோ எழுதி கொடுத்து பேசுன மாதிரி பேசுறான். அன்னைக்கு மட்டும் இவன் ஜாமீன் எடுக்கலன்னா நம்ம வெளியே வந்திருக்க முடியுமா?
அதுக்காக அவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆட சொல்றியா? அப்படி செய்யறதெல்லாம் எனக்கு கட்டோட பிடிக்காது.
என்ன சொன்ன என்ன சொன்ன திருப்பி சொல்லு.
அதுக்காக அவனை தலையில தூக்கி வச்சுட்டு ஆட சொல்றியா?
அது இல்லடா, இப்ப கடைசியா சொன்னிய.
கட்டோட பிடிக்காதுன்னு.
நட்டு ஐடியா?
என்ன என்ன?
அவளுக்கு நம்மளை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாளுங்கல்ல?
அதான் தெரிஞ்ச கதையாச்சே.
போலீஸ் நம்மளை புரட்டி புரட்டி எடுத்தான்ல?
டே, எங்கடா புரட்டி புரட்டி எடுத்தாங்க?
புரட்டி புரட்டி எடுத்தான்.
ஆ ஆ
ஆ, நாளைக்கு உடம்பெல்லாம் கட்டுகளை போட்டுக்கிட்டு காயங்களை போட்டுக்கிட்டு அவளுக்கு காலேஜை விட்டு வருவாளுகள்ல, வர்ற வழியில ஐயோ அம்மான்னு கதறிட்டு நிக்கிறோம்.
ஆ ஆமா. ஆ
அவளுக நம்மளை பார்த்துட்டு கிட்ட வந்து குசலம் விசாரிப்பாளுக.
ஆ கரெக்ட். பெரிய ஆஸ்பத்திரிக்கு போனாதான் உடம்பு சரியாகும்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து லம்பா ஒரு அமௌண்ட்டை கறக்குறோம்.
அடாடாடாடாடா, உன் புத்தி கற்பூர புத்தி. அதை எப்படி நான் கோடு போட்டா நீ ரோடு போடுற?
போடுவேன்.
தப்பா சொல்றீங்க. நீங்க ரோடு போட்டா அவர் பள்ளம் தோண்டுவாரு.
டேய் சும்மாறா. இப்பெல்லாம் ரோடுன்னு இருந்தா பள்ளம் தோன்றது ஒரு ஃபேஷன்ரா. உனக்கு என்ன தேவையில்லாத வேலை, போய் உள்ள போய் வேலை பாரு. போ போடாங்கிற.
நட்டு, நம்ம உடம்பெல்லாம் கட்ட போடுறோம்.
என்ன அவங்க கிட்ட இருந்து காசை வசூல் பண்றோம்.
ஏசலம் ஏசலம்.
நாம மத்தவங்களோட பழகும் போது ஜாதி மதம் பார்க்காம, ஏழை பணக்காரன்னு வித்தியாசம் பார்க்காம அன்பா பழகணும். எல்லாரோடையும் நட்பா பழகணும். நாம எல்லாரும் ஒத்துமையா இருந்தாதான் நமக்கும் நல்லது, நம்ம நாட்டுக்கும் நல்லது.
Good morning miss.
Good morning.
Miss, என் பேர் பாலு. எனக்கு இன்னைக்கு தான் அட்மிஷன் கிடைச்சிருக்குது.
சரி சரி, போய் உட்காரு.
ம் ம் நீ பின்னாடி போய் உட்கார்றா.
இந்த உலகத்துல நம்ம எல்லாரும் சந்தோஷமா வாழணும்னா ஒருத்தர் மேல ஒருத்தர் நம்ம அன்பு செலுத்தணும். லஞ்ச் பெல் அடிச்சாச்சு, எல்லாரும் சாப்பிட போலாம் போங்க.
கௌதம், கௌரி.
மூசா, கரெக்டா லஞ்ச் டயத்துக்கு வந்துட்டியே.
ஆமா, உங்க கூட சேர்ந்து சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு, அதான் சாப்பிடலான்னு வந்திருக்கேன்.
மூசா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம விரோதி பாலுல அவன் எங்க கிளாஸ்ல வந்து சேர்ந்திருக்கான்.
தெரியும், அதோ அங்க உட்கார்ந்துருக்கான். ஆனா அவனோட கண்ணுக்கு நான் தெரிய மாட்டேன்.
திடீர்னு அவன் வந்து இந்த ஸ்கூல்ல சேர்ந்திருக்கான், அதான் எதுக்குன்னு தெரியல மூசா.
நீங்களா அவன்கிட்ட வம்புக்கு போகாதீங்க. அவனா ஏதாவது வம்புக்கு வந்தானா என்னை கூப்பிட்டு சொல்லுங்க.
நீ எதுக்கு மூசா? அவன் மட்டும் என்கிட்ட வாலாட்டினான்னு வை, ப்ரூஸ்லி மாதிரி ஒரே அடி.
நீ கை நீட்டினா தப்பு உன் மேலதான் வரும். பொறுமையா இருந்து படிப்புல நல்ல கவனம் செலுத்தி நீங்க நல்லா படிச்சு முன்னுக்கு வந்தீங்கன்னா என்னை விட சந்தோஷப்படுறவங்க வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
நிச்சயம் செய்வோம் மூசா.
ஆமா, நீ எப்ப எங்க கூட நிரந்தரமா வந்து சேர போற?
என்னது இது? ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து பேசிக்காம யாரையோ பார்த்து பேசிட்டு இருக்காங்க.
சாதாரணமா விறுவிறுப்பு இல்லாம போயிட்டு இருந்த என்னோட முதலாளிங்க வாழ்க்கையில இப்பதான் சுவாரஸ்யமான திருப்பு வந்திருக்கு. இதை வச்சு நான் நடத்த வேண்டிய திருவிளையாடல்கள் நிறைய இருக்கு. ஒண்ணு மட்டும் நிச்சயம், என் குலதெய்வமான அந்த பாட்டில் என் கைக்கு கிடைச்ச உடனே அடுத்த நிமிஷமே நான் உங்க முன்னாடி நிப்பேன். டைம் ஆச்சு, வரேன்.
என்ன மூசா, நீ சாப்பிட வந்துட்டு போறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? இந்தா சாப்பிடு நீ.
இந்தா.
என்னது இது? தண்ணி பாட்டில் நிக்குது.
அவன் ஷாக்காயி நம்மளே பாக்குறான்.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நான் அவன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன்னு. அதான்
இனிமே எங்க கிட்ட அவன் வாலாட்டவே மாட்டான். சரி மூசா, சாப்பிடு.
ஏய், மரியாதையா சொல்லுங்க, யார்கிட்ட பேசிட்டு இருந்தீங்க?
நாங்க பேசிக்கிட்டு இருந்தோமா?
ம்,
இல்லையே, நாங்க சாப்பிட்டுட்டு தானே இருக்கோம்.
இட்லியும் வாட்டர் பாட்டிலும் அந்தரத்துல தொங்கிச்சே.
என்னது, ஆந்திரத்துல தொங்கிட்டு இருந்ததா?
ஆ,
என்ன உனக்கு பைத்தியமா பிடிச்சிருக்கு? இட்லி ஆந்திரத்துல தொங்கிச்சான். போடா, போய் ஒழுங்கா படிக்கிற வழியை பாரு.
இல்லையே, நான் பார்த்தேன்.
ஏய், இத போய் யார்கிட்டயாச்சும் சொன்னேன்னு வையேன், உனக்கு தான் பைத்தியம் பிடிச்சுக்கிச்சுன்னு நினைப்பாங்க. போடா, போ போ.
இங்க ஒரு டிபன் பாக்ஸ் இருந்தது, எங்க?
டேய், நான் இங்க சாப்பிட்டுட்டு இருக்கிற பிளேட் எப்படி அங்க போகும்?
இல்ல, நான் இப்பதான் பார்த்தேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
ஆமா ஆமா, கொஞ்சம் முன்னாடி இட்லி பறக்குது சட்னி பறக்குதுன்னு சொன்னேன். இப்ப என்னடானா தட்டி எங்கன்னு கேக்குற. போடா, போய் முதல்ல உன் கண்ணை நல்ல டாக்டர் கிட்ட போய் செக்அப் பண்ணு.
ம், யாரு யாருக்கிட்ட செக் பண்ணணும்னு பாத்துக்கலாம். நான் வரேன்.
வராத போ.
வராத.
Thanks.
போங்க, அவனை ரொம்ப குழப்பிட்டீங்க. இந்த டென்ஷன்லயே அவன் உண்மையாவே பைத்தியமானாலும் ஆயிடுவான்.
இன்னைக்கு ராத்திரி அவன் தூங்குன மாதிரி தான்.